இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவர், இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா ஆகிய இருபெரு தெய்வங்களின் ஆசியுடன் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருந்து நமக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்களையும் இந்த நேரத்திலே வணங்கி, சென்னை புறநகர் மாவட்டம் என்றாலே அதற்கான அடையாளமாக எங்கள் ஆசானாக, எங்களுக்கு வழிகாட்டியாக இந்த சென்னை புறநகர் மாவட்டத்தை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற பேராற்றல் மிக்க செயலாளர் எங்கள் அருமை அண்ணன் அவருடைய ஆசியோடு அவருடைய பாதம் தொட்டு வணங்கி எனக்கு இந்த வாய்ப்பை தந்த அண்ணன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை உரித்தாக்கி, குறைந்த கால நிர்ணயத்தில் மிகச் சிறப்பான முறையிலே இந்த நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த நூற்றி எண்பத்தி மூன்றாவது வட்டக்கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் அருமை சகோதரர் ஆர் நாகராஜன் அவர்களை இந்த நேரத்திலே அவருக்கு சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி கழகம் சார்பில் நன்றியை தெரிவித்து இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற வருகை தந்து பேச இருக்கின்ற மாவட்ட கழ மாவட்டத்தினுடைய இலக்கிய அணி செயலாளர் தஞ்சை ராஜசேகர் அவர்களையும் மிக சிறப்பான முறையிலே கட்டிவா என்றால் வேரோடு வெட்டி எடுத்து வரும் ஒரு இளவலை ஒரு தனையன் பெற்றிருக்கின்ற அந்த தனையனாக இருக்கக்கூடிய நம்முடைய அன்பு தம்பி கே பி கே சதீஷ்குமார் அவர்களை இந்த நேரத்திலே அவருடைய பேச்சு திறனுக்கு நன்றி தரி நன்றி தெரிவித்து இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தர இருக்கின்ற அருமை அண்ணன் எஸ் எம் ஏ மீரான் அவர்களும் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி பிரஷ்னே மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு தலைவர், அன்பு தம்பி கலைச்செல்வன் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணை செயலாளர், இந்த மாவட்ட கழகத்தினுடைய IT wing இணை செயலாளர் அன்பு தம்பி சத்தி சத்யராஜ், பகுதி கழகத்தினுடைய இணை செயலாளர் சுமதி, பகுதி கழகத்தினுடைய பொருளாளர் வைத்தியலிங்கம், இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்து அமர்ந்து கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் பொதுக்குழு உறுப்பினர் எஸ் வரதராஜன் அவர்களை இந்த நேரத்தில் வரவேற்று, லோகேஷ் அவர்களையும் வரவேற்று, நூற்றி எண்பத்தி மூன்றாவது வட்டக்கழக நிர்வாகிகள் ஏழுமலை, சிவகாமி, கீதா என்கிற ஆதிலட்சுமி, ப Rajendran, Noorullah, Esther, C Sekar, P Rajendran ஆகியோரையும் வரவேற்று, R P Suresh, Munusamy, P L Senthilvel நூற்றி எண்பத்தி நாலு மேற்கு வட்டக்கழக செயலாளர் அவர்களையும், ஆர் கார்த்திக் அவர்களையும் பகுதி அம்மா பேரவை செயலாளர் எஸ் சுரேஷ் பகுதி இளைஞரணி செயலாளர் எஸ்எம்ஏ சாதலி பேசிக்கிட்டே போன நிறைய பேரை சொல்ல வேண்டியது இருக்குது. ஆனால் இது வந்து தெருமுனை பிரச்சார கூட்டம். மாவட்ட கழக செயலாளர்கிட்ட ஒரு வே-, வேண்டுகோள் விடுத்திருக்கிறேன். நம்ம வட்டக்கழகத்துடைய செயலாளர் மூலமாக எங்களுக்கு ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு இங்கே ஒரு ஏற்பாடு செய்கிறதுக்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணா அவர்கள் நமக்கு ஏற்பாடு செய்யணும். அதுக்காக அவருடைய அனுமதி மிக விரைவில் நமக்கு கிடைக்கும். அப்பொழுது மிக பிரம்மாண்டமான அளவிலே பொதுக்கூட்டத்தை நடத்தி அதன் மூலமாக இந்த விடிய அரசினை எவ்வாறு வீட்டுக்கு அனுப்புவது என்கின்ற அனைத்து விஷயங்களும் அப்போது பேசப்படும். நீங்க உட்கார்ந்துருக்கீங்கல்ல, இந்த, இந்த பெரியார் சாலை, இந்த பெரியார் சாலை எவ்வளோ மோசமாக இருந்ததுன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒரு வண்டி போக முடியாது, வண்டி வர முடியாது. ஆனா இந்த பெரியார் சாலையில சாலை அமைக்கிறதுக்கு மாநகராட்சி மறுப்பு தெரிவிச்சாங்க. என்ன காரணம்னா, மெட்ரோ வாட்டர் இப்போ அனு என்ஓசி கொடுக்கல, அதனால இந்த ரோடை போட முடியாது. அப்போ நம்மளுடைய ஆட்சி இருந்தது. அப்போ நான் என்ன பண்ணேன், நம்மளுடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன்கிட்ட போய் சொன்னேன், அண்ணா இந்த மாதிரி சொல்கிறாங்க, நீங்கள் கொஞ்சம் பேசி இது பண்ணுங்க. அவர் உடனே என்ன பண்ணார், எஸ்சிக்கு பேசினார். ஏங்க அது ஒரு என்ஓசி கொடுங்களேன் அப்படின்னு சொன்னோன்னே எஸ்சிக்கு என்னையும் பேச சொன்னார். நானும் பேசினேன். அப்புறம் என்ஓசி வாங்கி கொடுத்த உடனே அந்த மாநகராட்சியும் அந்த கான்ட்ராக்டரும் உடனடியாக சாலை அமைத்து கொடுத்தாங்க. அதுதான் இந்த சாலையோட வரலாறு, வேற யாரும் போடலை. இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே போடப்பட்டது. இது நம்முடைய சாதனை. அதே போல பச்சையப்பன் தெரு என்ற ஒரு தெரு இருக்கிறது இங்கே. அந்த பச்சையப்பன் தெரு வந்து வாழ்நாளில் போகவே முடியாத தெரு. அந்த தெருவை அருமையான தெருவா மாற்றி கொடுத்தது நம்முடைய கழக ஆட்சி, நம்முடைய கழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க அங்கே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி பாலவாக்கத்துக்காக நிறைய செய்திருக்கிறோம். அதே போல இப்ப இருக்கிற சூழ்நிலையில கண்டிப்பா பாலவாக்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளும், இஸ்லாமிய சகோதர சகோதரிகளும் மற்றும் உள்ள அனைத்து பிரிவினரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்க தயாராகி இருக்கிறார்கள். அந்த வாய்ப்பினை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதை வாக்குகளாக மாற்றி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது. அதுவும் இந்த நூற்றி எண்பத்தி மூன்றாவது வட்டத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முன்னிலை பெற்றது என்ற ஒரு செய்தியை மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவர்களுக்கு நாம் சமர்ப்பிக்க வேண்டும். அதற்கு உரிய வகையிலே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அன்பு சகோதரர்கள், கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள், மாவட்ட, பகுதி, வட்ட அனைத்து பொறுப்பாளர்களையும் இந்த நேரத்திலே இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு தந்து இவ்வாறு சிறப்பான முறையிலே இந்த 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 பொதுக்கூட்டத்தை, அதாவது தெருமுனை பிரச்சார கூட்டத்தை பொதுக்கூட்டமாக மாற்றி தந்த பெருமையை கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மாவட்ட கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவருடைய சார்பிலும் சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி கழகத்தினுடைய சார்பிலும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த நூற்றி எண்பத்தி மூன்றாவது வட்டம் நமக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டையாக மாற்ற வேண்டியது உங்களுடைய கடமை. நீங்கள் அதை செய்து முடிப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் எனக்கு வாய்ப்பளித்து இந்த நூற்றி எண்பத்தி மூன்றாவது வட்டத்தில் தெருமுனை பிரச்சார கூட்டத்திற்கு அனுமதி தந்த எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர், எங்கள் அரசியல் ஆசான், எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற எங்கள் அன்பு அண்ணன் அவர்களுடைய பாதம் தொட்டு வணங்கி இந்த வாய்ப்பை நல்கி அவருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து உங்கள் அனைவருக்கும் நன்றியை பாராட்டி உங்கள் அனைவருக்கும் நன்றியை பாராட்டி உங்களுக்கும் ஒரு சில விஷயங்களை மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் மூலமாக நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். மாவட்ட கழக செயலாளர் என்ன சொல்கிறார் என்றால், இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள், ஒரு நிர்வாகிகள் பட்டியல் ஒன்று கொடுத்தாங்க. அதில் பார்த்தா நூற்றி நாற்பது பேருக்கு மேலே பட்டியல் இருக்குது. நான் இப்போ படிச்சேன்னா காலையில் தான் நாலு மணிக்கு தான் முடிப்பேன் ஒரு ஒரு பேரையும். அவ்வளோ பேரும் இருக்குது. ஆனால் எல்லார் பேரையும் சொல்லணுன்றதான் என்னுடைய ஆசை. ஆனால் எனக்கு பின்னாடி தலைமை கழக பேச்சாளர் பேசணும், அதுக்கப்புறம் அண்ணன் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவர்கள் பேசணும், அவங்களுடைய பேச்சையெல்லாம் நீங்கள் கேட்கணும். ஏன்னா மாவட்ட கழக செயலாளர்னா உங்களுக்கு அறிமுகம் இல்லாதவர் இல்லை, அவர் எப்படின்னு உங்களுக்கு தெரியும். அப்பேற்பட்ட ஒரு மனிதரை நாம் வந்து இந்த தேர்தலில் ஒரு சிறு பின்னடைவு தான் நமக்கு வந்தது. அதை மீறி அடுத்து வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அண்ணன் அவர்கள் நமக்கெல்லாம் சொல்வார்கள், கழக தலைமை வந்து வேட்பாளரை அறிவிக்கும், அந்த வேட்பாளருக்கு நாம் எந்த சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நம்முடைய வெற்றி சின்னம் இரட்டை இலை சின்னத்திலே நாம் அவர்களுக்கு வெற்றி கனியை பறித்து தருகின்ற அளவிற்கு வாக்குகளை சேகரித்து தர வேண்டும் என்பது மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவருடைய ஆணை. அந்த ஆணையை ஏற்று அன்பு தம்பிகள், இங்கே பாலவாக்கத்தில் இருக்கக்கூடிய அன்பு சகோதரர்கள், கழக தொண்டாற்றி கொண்டிருக்கின்ற, கழகம் வலுப்பெற வேண்டும் என்ற ஆதங்கத்தில் மிக சிறப்பான முறையிலே பணியாற்றி கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர்கள் சகோதரிகள் அனைவரும், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சகோதரிகள் பாலவாக்கத்தில் கொஞ்சம் அதிகம்தான். கழக த கழக சகோதரிகளை சொல்கிறேன், அவங்க ஆண்களுக்கு இணையாக வேலை செய்கிறாங்க. நான் பார்த்ததுலேயே பாருங்கள், இப்போல்லாம் வர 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 நிறைய சகோதரிகள் பார்க்குறேன் கட்சி பணிகளை செய்கிறது. அப்போ அது நம்மளுக்கு வந்து ஒரு முன்னேற்ற பாதை, நமக்கு அது ஒரு ஆக்கப்பூர்வமான செயல். ஆக உங்களையெல்லாம் மீண்டும் ஒரு முறை உங்களையெல்லாம் சந்தித்ததில் மகிழ்ச்சி. அதற்கான நன்றியையும் பாராட்டும் உங்கள் அனைவருக்கும் வழங்கி எனக்கு வாய்ப்பினை நல்கிய அருமை அண்ணன் மாவட்ட கழக செயலாளர்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.